அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இதுவரை காலமும் நீங்கள் கேட்ட துஆ கபூலாகவில்லையா? இவ்வாறு நீங்கள் இந்த துஆவை ஓதி பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய துஆ கபூலாகும். நீங்கள் இந்த துஆவை கேட்டு முடித்ததும் அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? நாம் இவ்வாறு துஆக்களை கேட்போம். அதாவது அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே கூறுகின்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் யக்கீனோடு கேட்கப்பட வேண்டும். நாம் யக்கீனோடு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹுவிடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. நாம் ஏனோ தானோ என்று நம்முடைய துஆக்களை கேட்டுவிட்டு இந்த துஆக்களின் மூலமாக நமக்கு ஒரு பயனுமில்லை என்று கூறுவதை விட, நாம் தொடர்ச்சியாக பொறுமையாக யக்கீனோடு இந்த துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை வீணாக்க மாட்டான். அல்லாஹ் அந்த துஆவிற்குரிய கூலியை நிச்சயமாக நமக்கு தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இதுவரைக்கும் துஆக்களை கேட்டிருப்போம். ஆனால் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படவில்லை என்றால் நாம் பொறுமையாக ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதுவோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை ஓதி தங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றாரோ அது மறுக்கப்பட மாட்டாது என்று கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு துஆ தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை யார் ஓதி அதன் பின்னால் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் மறுக்க மாட்டான் என்பதாக அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமும் இது போன்று இதனை ஓதி துஆக்களை கேட்போம். நிச்சயமாக நம்முடைய துஆக்களையும் நம்முடைய ரப்பு ஏற்றுக்கொள்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.